வணக்கம் சொந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, குறைகளை மறக்க கற்றுக்கொள்ளுங்கள், நம்பிக்கை நல்லதையே கொடுக்கும் அப்படிங்கிறத பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இது எதுக்காக அப்படின்னா, இந்த சமூகமும் சரி நம்மளும் சரி நிறைய நேரங்களில் நம்மக்கிட்ட இருக்கிற குறையை மட்டுமே பார்க்குறோமே தவிர நிறைவான ஒரு வாழ்க்கையை நம்ம வாழ்கிறதுக்கு முயற்சி பண்ணுறதில்ல. அதுக்காகத்தான் திறமையும் மிஞ்சக்கூடிய ஒரு சக்தி இருக்குது அப்படின்னா அது நாம் தொடர்ந்து செய்யக்கூடிய பயிற்சிக்கு இருக்குதுங்க அப்படின்னு நான் சொல்லுங்க, செனேகா அப்படிங்கிற ஒரு அறிஞர் சொல்கிறாரு. கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு உங்களோட குறைய மறந்து நிலையான நம்பிக்கையான ஒரு வாழ்க்கைக்கு அடித்தளமாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஒரு உதாரணம் மூலமாகவே நான் சொல்லிடுறேன். இளைஞர்கள்லாம் சேர்ந்து ஒரு டீ கடையில் ஒரு நியூஸ் பேப்பர் படிக்கும்போது அவங்களுக்கு ஒரு விஷயம் ஆச்சரியமாக இருக்குது. அதை பற்றி பேசுகிறாங்க. என்ன அப்படின்னா, ஒரு இடத்துல கண்காட்சி நடக்குது, ஓவிய கண்காட்சி. அங்கே இருக்கிற ஓவியம் எல்லாமே அவ்வளோ ஒரு அற்புதமாக தத்ரூபமாக இருக்குது அப்படின்னு மக்கள் எல்லாருமே சொல்கிறாங்க. செய்தித்தாள்களையும் சரி ஊடகங்கள்லையும் சரி அது ரொம்ப பிரபலமாக பேசப்பட்டு வருது. அப்படி இருக்கும்போது இவங்க அதை போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறாங்க. அங்கே போகவும் செய்கிறாங்க. அப்படி போய் அவங்க பார்க்கும்போது உண்மையிலேயே அந்த ஓவியங்கள் எல்லாமே எந்த ஒரு குறையுமே சொல்ல முடியாத மாதிரி தத்ரூபமாக இருக்குதுங்க. அவங்களுக்கு அவ்வளோ ஒரு ஆச்சரியமாக இருக்குது. இதை வரைஞ்சவங்க யார் அப்படிங்கிறத பார்க்கறதுல ஒரு ஆர்வம் பிறக்குது. அதுக்கப்புறம் அவங்க அவரை சந்திக்க போகிறாங்க. அவரை பார்த்தோன்னையும் இவங்களுக்கு ஒரு ஷாக் ஆயிடுது. அப்படியே அதிர்ச்சியில உறைஞ்சு போய் நிற்கிறாங்க. ஏன் அப்படின்னா, அவர் வந்து அவரோட கைகளும் சரி கால்களும் சரி ஒரு ஒழுங்கற்று ஒரு அசிங்கமாக இருக்கிற மாதிரி தெரியுது. அதை பார்த்து இவங்க அப்படியே ஸ்டன் ஆகி நின்றுறாங்க. அதுக்கப்புறம் அவரே பேச ஆரம்பிக்கிறாரு. வாங்க, என்னை பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்களாமா, இந்த ஓவியங்களை எல்லாம் வரைஞ்சது நான் தான் அப்படின்னு சொல்லி அவரே அவரை அறிமுகப்படுத்திக்கிறாரு. பற்றி சொல்றாரு. என்ன அப்படின்னா, நான் பிறக்கும் போது என்னோட குடும்பமும் சரி என்னோட நண்பர்களும் சரி யாருமே என்னை வந்து எல்லாருமே கேலி செய்யத்தான் செஞ்சாங்க. கடவுள் இப்படி ஒன்றை அசிங்கமாக படைச்சிட்டாங்களே அப்படின்னு சொல்லி என்னை எல்லாரும் கேலி தான் செஞ்சாங்க. அப்போதான் எனக்கு ஒரு விஷயம் தோணுச்சு, என்ன மாதிரி இருக்கிறவங்க எல்லாருமே வாழ தகுதி இல்லாதவங்களா அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணேன். அப்படி யோசனை பண்ணும்போது கண்டிப்பாக கடவுள் என்ன ஏதாவது ஒரு காரணத்துக்காகத்தான் படைச்சிருப்பாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் எனக்கு புரிஞ்சுது. அதனால் அது என்ன காரணம் அப்படின்னு நான் யோசிக்க ஆரம்பித்தேன். அப்போதான் எனக்கு ஓவியத்து மேலே ஒரு ஆர்வம் இருக்குது தெரிஞ்சுது. நிலையான பயிற்சி தொடர்ந்து நான் கஷ்டப்பட்டு பயிற்சி எடுக்க ஆரம்பித்தேன். இந்த அளவுக்கு நான் ஒரு கண்காட்சியை நடத்திட்டு வர்றேன் அப்படின்னா அதுக்கு கடவுள் தான் காரணம், என்னோட தொடர் முயற்சியும் பயிற்சியும் தான் காரணம் அப்படின்னு நான் நம்புகிறேன். இன்னொரு ஒரு முக்கியமான விஷயத்தையும் சொல்கிறாரு. என்ன அப்படின்னா, கடவுள் என்ன அசிங்கமாக படைச்சதுக்காக நான் கவலைப்பட போகிறதில்ல. நான் படைக்கக்கூடிய ஒவ்வொரு ஓவியமும் யாராலையும் குறை சொல்ல முடியாத அளவுக்கு இருக்கணும் அப்படிங்கிறதுல நான் தீர்மானமாக இருந்தேன். இன்னைக்கு நான் நிறைய பேர்த்துக்கு இந்த ஓவிய கண்காட்சி நடத்துகிற மூலமாக நிறைய பேர்த்துக்கு நான் வாழ்க்கையை கொடுக்கறதுக்கு என்னால் முடிஞ்சது. இதுக்கெல்லாம் காரணம் கடவுள் தான். எனக்கு இந்த மாதிரி கடவுள் என்னை படைச்சதுக்கு இப்போ நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன் அப்படின்னு சொன்ன. இதிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, குறைகளுக்கு மத்தியிலும் நம்ம சாதனைகள் படைக்க கற்றுக்கணும். நம்பிக்கை என்றைக்குமே நம்மளுக்கு நல்லது தான் கொடுக்கும் அப்படிங்கிறது தாங்க நாம் தெரிஞ்சுக்க வேண்டியது. எந்த ஒரு சூழ்நிலையில இருந்தாலும் நம்பிக்கையோடு நம்ம வாழ முடியும். வெறுங்கை அப்படின்னு நாம் நினச்சோம் அப்படின்னா அது முட்டாள்தனங்க. நம்மக்கிட்ட இருக்கிற 10 விரல்களும் மூலதனம் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு ஒரு குறைய மறந்து நம்பிக்கையை கொடுத்துருக்கோம் அப்படின்னு நான் நம்புகிறேன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே நான் ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேங்க. Thank you.